ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் தான் உங்கள் கார்த்தி சரோ.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் தான் உங்கள் கார்த்தி சரோ. இன்னைக்கு ஒரு சர்ப்ரைஸான வீடியோ தான். அதாவது வந்து இவர் எனக்கு சர்ப்ரைஸ், நான் இவருக்கு சர்ப்ரைஸ் கொடுக்கல. எங்களுக்கு சர்ப்ரைஸ் கொடுக்கறதுக்கு எல்லாத்துக்கும் பிடிச்சவங்க எங்களுக்கு பிடிச்சவங்க வந்துட்டு இருக்காங்க. என்ன அப்படின்னா, இங்கே வர்றதே அவங்க வந்து எங்ககிட்ட சொல்லவே இல்லை. நம்ம ஊருக்கு அவங்க வர்றதுக்கு ஒரு மூணு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் தான் வந்து ஃபோன் பண்ணி லொக்கேஷன் அனுப்புன்னு சொல்லி சொன்னாங்க. அது யாருன்னு உங்களுக்கு கண்டிப்பாக வந்து நாங்கள் வந்து தம்ப்ளைன்ஸ்லேயே போட்டிருப்போம், நீங்கள் உங்களுக்கே நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஆமாங்க, நம்ம Ramyoga தான் ஃபஸ்ட் டைம் வந்து நம்ம வீட்டுக்கு வந்திருக்காங்க. எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். நாங்கள் எதிர்பார்க்கல, பட் நம்ம வீட்டுக்கு வந்து ஒரு சர்ப்ரைஸ் கொடுத்துட்டாங்க. அந்த வீடியோ தான் நீங்கள் இது இதுக்குள்ளே நீங்கள் பார்க்க போகிறீங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறோம், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே பக்கத்துல அந்த பெல் ஐக்கன் கிளிக் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
இந்த நெஞ்சில் ஊஞ்சல் கட்டி ஆடிக்கொண்டே இருக்கிறாய். எனக்குள் புகுந்து எங்கோ நீயும் ஓடிக்கொண்டே இருக்கிறாய். அழகாய் நானும் மாறுகிறேன், அறிவாய் நானும் பேசுகிறேன், சுகமாய் நானும் மலருகிறேன். உனக்கேதும் தெரிகிறதா? ஒரு முறை பார்த்தால் பல முறை இனிக்கிற என்ன விசித்திரமோ? நண்பனே எனக்கு காதலனானால் அதுதான் சரித்திரமோ?
இந்த பக்கம் வந்துட்டாங்க, நம்ம அங்கே வந்துக்கிட்டு இருந்தோம், இங்கே வந்துட்டாங்க. ஓ my God, slow.
வாங்க வாங்க வாங்க.
வாங்க வா. நாங்கள் இந்த
இப்படி வச்சுட்டீங்களா? நாங்க இங்க
மெயின் ரோட்டில் இதில் வருவீங்கன்னு நினச்சேன்.
அவ்வளோதானே வீடு.
ஆ, அதான் இந்த பக்கம்.
இதுதான் மஞ்சள் லாட்டில் அதில் பார்த்துருக்கேன், அவ்வளோதான். அந்த தண்ணி தோட்டத்தில்
ஓ
வாங்க கட்டி பிடிச்சிக்கோ.
வா யோகா, நல்லா இருக்கேன் யோகா. வாங்க.
இங்கிட்ட பக்கமா மதுரை ரூட்டு இதெல்லாம்.
ஆமாம், பக்கம் அரவக்குச்சி போய்க்கலாம்.
மதுரையில் என்னை திருப்பூர் பஸ் எனக்குலாம் ஏற்றி விட்டுருங்க வண்டி இருந்துச்சுன்னா.
ஆமாம், சரி வாரம்.
தைலம் வந்தாவே தைலம் வந்தாச்சு. ரொம்ப நாளா வாங்க வாங்கன்னு சொல்லி இன்னைக்கு வர மாதிரி இருந்துச்சு.
ஒன்று ரெண்டு மூணு அஞ்சு ஃபேன் ஓடும் போது தண்ணியை கறந்து போட்டுட்டு இருக்கும் போது எனக்கு
என்ன
நல்லா இருக்கியாடா? பார்த்தா அப்படி தெரியல, ஏன் சிரிக்கிற? சும்மா தான் இருக்கேன், நான் ஒரு வேலை பார்க்குறேன்.
இருடா, பஸ் எல்லாம் இருக்கீங்க. திருப்பூர் பஸ், குரு பஸ் கேட்டு விடுறோம்.
நைட்டு கூட நான் வீட்டில் படுக்கேன்.
கொன்னே முடியும் வரலன்னா.
வரோம், வராம இருப்போமா?
டிஸ்டர்ப் பண்ணாத, வேணா படிக்கிறேன்.
பாருங்க எப்படி இருக்கு.
இல்ல ஏதோ மாத்தி வைக்கணும்னு நினைக்கிறேன்.
இருங்க வரேன்.
இல்லைக்கா, உங்களுக்கு இந்த ஏதோ சீட் ஓட்டியிருக்கியே, அதனால தான் அப்படி தெரியுது.
ஓகே தான்.
ஏதோ பேசிடலாம் உங்கள் சேனலுக்கு.
நாங்கள் வந்து இப்போ எங்கே இருக்கோம் அப்படின்னா, ஊர் பேர் இருக்கா
சரி சரிங்க. முள்ளனூர்.
மூலனூர்.
மூலனூர்ல இருக்கோம். எங்கன்னா நம்ம அக்கா வீட்டில் இருக்கோம். ரொம்ப நாளாக இங்கே வரணும் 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 ரொம்ப நாள் ஆசை. ஆனால் இப்போ தான் வரணும். எத் எத்தனை வருஷம்? ஒரு வருஷம் ஆயிடுச்சுல, ரெண்டு வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு.
மூணு ஆ ரெண்டு வருஷத்துக்கு மேல.
வரணும் வரணும் வரவே முடியல. இதுவரை வருவோம், அதை வச்சு ஏய் விழுந்துடாதடா நீ.
பின்னாடி போயிடாத.
அழுவ மாட்டேன், அவ்வளோ சீக்கிரத்தில் கீழே விழுக மாட்டேன்.
அப்படி வரவே முடியல. இன்னைக்கு எப்படியாவது அதான் சொல்லாமே வரணும். இங்கே சொல்லி இன்னைக்கு வரோம் சொன்னா வரவே முடியாது. அதனால சொல்லாம போயிடுவோம்னு இதுவரை வந்து இறங்குற வரை நாங்கள் வரோம்னு ஃபோன் பண்ணி ஒரு தடவை கூட சொல்லவே இல்லை. கருப்பு தான் பேசிட்டே இருந்தா. நம்ம ஃபோன் பண்ணி ஏதாவது கூப்பிட்டாலே வராமல் போகும், வராமல் போயிருது. அதனால வர்றா சொல்லாமவே வந்துட்டோம். இன்னைக்கு மீட் பண்ணியாச்சு. ரொம்ப ஹாப்பி. நீங்கள் ஹாப்பியா?
ஐயோ, எங்களுக்கு அது ரொம்ப ஹாப்பி, பயங்கரமான ஹாப்பியா இருக்கு.
ரொம்ப ஹாப்பி, நம்பவே முடியல இந்த நாள்.
நம்ப முடியாத ஒரு இது.
அப்படி ஒருத்தன் வெளில வர மாட்டேங்கிறான். கேட்டால் படிக்கணுங்கிறேன், படிப்பு தான் முக்கியணுங்கிறேன்.
இவ பையன் ஆமா, சின்ன படிச்சுக்கிட்டே இருக்கேன் ரூம்ல உட்காந்து.
சின்னவன் சின்ன படிப்பு படிப்புன்னு.
இழுத்துட்டு வந்தா கூட வரமாட்டான் போல, அந்த அளவுக்கு படிப்பாளியா இருக்கேன்.
வெக்கப்படுறேன் என்னை பார்த்து.
நம்மளுக்கும் அவனுக்கு ஆகாது. ஓகே அம்மு குட்டீஸ். ஐயோ அம்மு குட்டீஸ், சரி சரி எங்க நீங்களும் அம்மு குட்டீஸ் தான். எல்லாரும் வீடியோ ஃபுல்லாக பாருங்க, ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. நம்ம எங்கள் அக்காவோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, எங்கள் அண்ணனோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் அவங்க போகிற வீடியோ நோட்டிஃபிகேஷனாக வரும். பாய்.
பாய் பண்ணி தரேன்.
ஆன் பண்ணுவா கேமராவா?
ஆட்டுக்குள்ளக்க கேட்ட இல்ல.
அதை அதை நல்லா சாப்பிடுவோம். இல்லை ஃபோட்டோ எடுப்போமா?
சரி சரி, சடன் கொடுப்போம்.
ஆ செருப்பாக தான் போவோம். Bye bye. Miss you miss you miss you miss you. Bye. தம்பி கிட்ட சொல்லுங்க, அவன் பார்த்து
ஆமா, பார்த்து போங்க. வீட்டுல எனக்கு ஃபோன் பண்ணிருக்கேன்.
பார்த்து நீங்கள் பத்திரமா இருங்க.
விட்டு போகிறாங்க,
ஆ சரிப்பா, பார்த்துப்போங்க.
இதை தட்டு கொடுத்துட்டு போகிறாங்க.
பாய்.
தம்பி தான் மிஸ் பண்ணிட்டான்,
ஆமா.
பெரிய மிஸ் பண்ணிட்டான்.
ஓ தாத்தா காட்டுல. ஆ love you.
ஒத்துக்கிறேன். அல்ட்ரா டுவெண்ட்டி ஃபோருக்கு
தீபத்துக்கு தண்ணி வைக்கலான்னு பார்த்தா கரண்ட் இல்லை.
ஏய்,
விட்டுட்டு போயிட்டாங்க அனாதையா. அக்கா வீட்டில் தான் இங்கே ஸ்டே பண்ணணும்.
இன்னைக்கு நைட் அவன் இங்கே தான் ஸ்டே. வெளியே ஊர் சுத்த கிளம்பிட்டான்.
பார்த்தாக்கா மூஞ்சி கரு கருன்னு இருக்கும், கண்ணை கரேன்னு இருக்கும். தாடி வேறு, தாடி போய் வெட்டணும். லோக்கலியில் இருக்கு.
ஒரு பொண்ணு இருந்தால் சொல்லுங்க என் தம்பிக்கு ப்ளீஸ்.
டாக்டர் பொண்ணாக வேணும். அப்போதான் காசு செலவு இல்லாமல் போகலாம்.
டாக்டர் பொண்ணு.
ஆமாங்கம்மா, இங்கே எங்கே நம்மளை பார்த்துக்கிற ஹாஸ்பிட்டல் செலவுக்கு தானே கூட வருது. அது டாக்டர் பொண்ணாக பார்த்து கல்யாணம் பண்ணோம்னா வீட்டிலே உட்காந்துக்கலாம்.
ஆமாம் ஆமாம்.
சரிக்கா, பாய். பெரிய பையன் தான் இல்லை, நம்ம பார்த்துக்கலாம் ஒரு நாள்.
இப்போ வர வழியில ஏத்தாப்படி வந்தா பார்த்துட்டு போங்க.
சரி பாய்க்கா, போயிட்டு வரேங்கம்மா.
ஆ சரிப்பா.
பாய்.
பார்த்து போ, போயிட்டு ஃபோன் பண்ணு.
ஆ.
பாய்.